NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2026 மாசி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் உண்மையிலே நல்லா இருக்கும். உங்களுடைய 4ஆம் அதிபதியான சூரியன் இப்போது இந்த மாதம் முழுவதும் 10ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 4 10ஆம் இடங்களுடைய தொடர்பை பெறுகிறார். அதை விட முக்கியம், உங்களுடைய யோக கிரகங்களான சுக்கிரன், புதன், சனி இந்த 3 பேருமே இந்த மாதம் நல்லா இருக்கிறாங்க. மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்க, அதற்கு பிறகு உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலைமையை அடைவது இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய சாதனைகளை ரிஷபராசிக்காரங்க செய்ய போறீங்க அப்படிங்கிறத காட்டுது. பெரிய சாதனைகள் கண்டிப்பாக இருக்கும். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், கலைத்துறையில் அப்படி சாதிக்கணும், எனக்கு டான்ஸ் ஆட தெரியும், எனக்கு நடிக்க தெரியும், எனக்கு எழுத தெரியும், இயக்க தெரியும், இவ்வளவு திறமைகளையும் நான் உள்ளேயே வச்சுக்கிட்டு, ஆனால் குடத்திலிட்ட விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா தானங்க நான் வெளியே வர்றதுக்கு. உண்மையிலேயே நீங்கள் புத்திசாலியாக இருக்கலாம், நீங்கள் மிகப்பெரிய ஞானவானாக அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கு கிரகங்கள் நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்தா தானே நீங்கள் பெரிய ஆளாக முடியும். அப்போ அந்த சந்தர்ப்பம் கிடைக்காமல் அடக்கி வைக்கப்பட்டு மடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருமே இந்த மாசத்துல அப்படியே வெளியே வந்து குடத்தில் உள்ளே இருக்கக்கூடிய விளக்காக இருக்கக்கூடியவர்கள் கோபுரத்தின் வெளியே இருக்கக்கூடிய மாடத்தில் இருக்கக்கூடிய விளக்காக ஒளிரக்கூடிய தன்மைகள் இப்போது மாசி மாசத்துல உண்டுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை 11 மாதம், 10 மாதம் 11 மாதத்துக்கு ஒரு தடவை தான் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சத்தை அடைவார். இப்போ பாருங்க, அவர் உச்சத்தை அடைந்து கூடவே உங்களுடைய ராஜயோகாதிபதியான சனியை சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தினால் இந்த வருடம் ஒரு நல்ல விதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்பதை மாசி மாதம் மெய்ப்பிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய லெவலில் 2 11ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கின்றன. 10ஆம் இடத்துல குருவின் பார்வை இருக்குது. 2 5 குடைவர் 10ஆம் இடத்திலேயே அந்த மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்கிறாரு. 4ஆம் அதிபதி வலுவாக இருக்கிறார். மிக மிக முக்கியமாக 7ஆம் அதிபதி உச்சத்தை அடைந்திருப்பது கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் சிலருக்கு காதலன் காதலி அடையாளம் காணப்படக்கூடிய அமைப்பு, இவர்தான் கணவர் இவர்தான் மனைவி என்பதை தெரியக்கூடிய அமைப்புகள், மனைவியால் இன்னொரு வருமானம், குடும்பத்தில் இரட்டை வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் பெரிய அளவில் நல்லா இருக்குங்க. கடந்த காலத்தில் சொந்த வாழ்க்கையில் சோகத்தை அனுபவித்தவர்கள், பிரிஞ்சிடலாம் அப்படி இப்படிலான்ற கஷ்டப்பட்டவங்க, கணவன் சரியில்லை மனைவி சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான மாற்றங்கள் மாசி மாதத்திலிருந்தே கண்டிப்பாக அமையும். மாசி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய தனித்துவ உச்சத்தின் காரணமாக இதுவரைக்கும் இருந்து வந்த சோகங்கள் சுமைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ராகு வந்து 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒரு நண்பரின் மூலமாக, ஒருவரின் மூலமாக தொழில் முன்னேற்றங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல மாதங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த மாதம்.